ஹாய், ஹலோ, வணக்கம். நாம இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம Instagramல எப்படி யூசர் நேம் பார்க்கறது, எங்கே இருந்து எடுக்கிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுறீங்களான்னு தெரியல. சப்போஸ் யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கான வீடியோ இதுதான். நீங்கள் எப்படி யூசர் நேம் எங்கேருந்து பார்க்குறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ என்னோட ஸ்க்ரீன் பாருங்கள். அதில் எனக்கு இன்ஸ்டா ஆப்ளிக் அப்ளிகேஷன் இருக்குது. ஸோ இன்ஸ்டா அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிட்டேன். ஆல்ரெடி நான் லாகின் அக்கௌண்ட் வச்சிருக்கேன். ஸோ இன்ஸ்டா அப்ளிகேஷன் லாகின் பண்ணிட்டேன். அங்கே மேலே பாருங்கள், உங்களுக்கு டாப் இன்ஸ்டாகிராம் சொல்லிட்டு இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே கார்னர்ல பாருங்க, உங்களோட ப்ரொஃபைல் பிக்சர் போட்டு கீழே இருக்கும் ப்ரொஃபைல் எடிட்டிங்லாம். ஸோ அங்கே போயிட்டு கீழே டச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஸ்க்ரீன் வந்து ஓப்பன் ஆகும். இதில் பாருங்கள், நீங்கள் அங்கே தான் தெரியும் உங்களுக்கு எவ்வளோ போஸ்ட் போட்டிருக்கீங்க, ஃபாலோவர்ஸ் இருக்கீங்க, எல்லாமே அதில் தான் பார்க்க முடியும். ஸோ அதில் எடிட் ப்ரொஃபைல் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ அந்த எடிட் ப்ரொஃபைல்குள்ளே போனீங்க அப்படின்னா யூசர் நேம் நித்யா குமரேசன் அப்படின்றது என்னோட நேம். பட் நான் என்ன யூசர் நேமாக வச்சிருக்கேன் அப்படின்னா நித்யா இசிஇ அப்படின்னு யூசர் நேமாக வச்சிருக்கேன். ஸோ அதுதான் உங்களுடைய யூசர் நேம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் பேக் வந்துட்டு மேலே பார்த்தீங்கன்னா உங்களோட ப்ரொஃபைல் பிக்சருக்கு மேலேயே தெரியும், அதுதான் உங்களுடைய user name. So Instagram use பண்ணுறவங்களுக்கு எங்கேருந்து நம்ம யூசர் நேம் எடுக்கணும் அப்படின்றது தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும்னு நம்புறேன். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ நான் இந்த மூணு சோஷியல் மீடியா தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதனால் மூணு சோஷியல் மீடியாவுக்கு எங்கேருந்து யூசர் நேம் எடுக்கிறது அப்படின்றது நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். அதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ சோஷியல் மீடியாவை பற்றி பயப்பட வேண்டியது கிடையாது. நாம் எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத பொறுத்து தான் சோஷியல் மீடியா நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ நாம் கரெக்டாக யூஸ் பண்ணிக்குவோம், நம்ம ப்ரொஃபைலாக லாக் பண்ணிப்போம், நமக்கு தேவையான டீட்டெயில்ஸ் மட்டும் ஷேர் பண்ணிப்போம். அதனால் பயப்பட தேவை கிடையாது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.